ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் கள தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் குருசாமி. குருசாமி, விவரம் என்ன? தற்போது எந்த அளவுக்கு வாக்குப்பதிவு வேகமாக நடந்துட்டு இருக்கு?
தேவப்பிரியன், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலையில் சற்று மந்தமாக இருந்த சூழலில் அதனைத் தொடர்ந்து வாக்குப்பதிவு விறுவிறுப்படைந்திருக்கிறது. காலை 9 மணி நிலவரப்படி 10.95% வாக்குகளானது பதிவாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அனைத்து வாக்குச்சாவடிகளிலுமே இப்போ ஏராளமான வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் நின்று தங்களது வாக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வாக்காளர்களை பொறுத்தவரை மிகுந்த ஆர்வத்துடன் வந்து தங்களது வாக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து தனியார் நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து அலுவலகங்களும் விடுமுறை அளிக்கப்பட்டு வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது நம்முடைய வாக்காளர் ஒருவர் இருக்கார், அவரிடம் பேசலாம். சார், இங்க என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க? வந்தவொன்னா ஓட்டு போடுறதுக்கான வசதிகள்லாம் இருக்கா? அப்படி
ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நான் வெளியூர்லேருந்து ஓட்டு போட வந்திருக்கேன். இப்போ வெயில் வந்துருன்றதுனால சீக்கிரமாக வந்து ஓட்டு போட்டுட்டு கிளம்புறோம். வேறு ஒன்றும் இல்லை.
ஈஸியா வந்து வாக்கு போட்டு போலீஸ் வரும்போது என்ன மாதிரியான அறிவுறுத்தல்லாம் கொடுக்குறாங்க?
இல்லை, அவங்க ரெகுலராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் கொடுக்குறாங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி ஓட்டு போடக்கூடிய இடம் தானே, அதனால் அவங்களுடைய பாதுகாப்பு பணியில் அவங்க கரெக்டாக இருக்காங்க. நம்ம வந்து ஓட்டு போட்டு போக வேண்டியதுதான், அவ்வளோதான்.
காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் 9 வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகள் என கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த இடங்களில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு, கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்டவை பொருத்தப்பட்டிருக்கின்றன. இதை தவிர்த்து மொத்தம் 237 வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய நிலையில் அந்த அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் காவல்துறையினரும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து இடங்களிலுமே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு அங்கு நடைபெறக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காலை நேரத்தில் சற்று மந்தமாக துவங்கிய வாக்குப்பதிவு பின்னர் விறுவிறுப்படைந்திருக்கிறது. தற்பொழுது 10 மணி எட்டியிருக்கக்கூடிய நிலையில் வாக்காளர்கள் அனைவரும் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு ஆர்வத்துடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். வயதானவர்கள், நடக்க முடியாதவர்கள் உள்ளிட்ட மிகவும் நடக்க முடியாத சூழலில் இருப்பவர்கள் கூட தங்களது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என வாக்களிப்பதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்களை பார்க்க முடிகிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி குருசாமி.